அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். பண்ருட்டி வந்திருக்கோம், பாரதிபுரம் சைட்டில் இருக்கோம். பத்ரி வந்திருக்கு. அப்படியே மேஸ்திரி இவங்க தான் இந்த சைட் ஃபுல்லாக பண்ணுறாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த சைட்டில் என்ன பண்ணுறோம்னா, லிண்டல் மட்டத்துக்கு மேலே ரூஃப் மட்டம் பீமை கழித்து செங்கல் வரியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த சைட்டு எவ்வளோ வேலை நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செய்கிற வேலையில் என்னென்ன விஷயம் கவனிக்கணும், அந்த ரூப் பீம் கழித்து டியூப் லெவல் பார்த்து மட்டம் கட்டுறதுக்கான காரணம் என்ன, அப்படி நம்ம மட்டம் கட்டாமல் ஒரு ஒரு சுவரும் தனித்தனியாக போட்டால் என்ன மாதிரியான பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும், அந்த மாதிரி விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ இதுதான் நம்ம பில்டிங்கோடைய வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. இதுதான். இது வந்து வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கிற சைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரக்சர் வந்து மேலே ஏறிட்டு இருக்கு. ரூஃப் பாட்டத்தை கழித்து நம்ம போட்டுகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ரூஃப் வந்து இவங்களுக்கு வந்து 10.75 அடி உள்ளளவு பிசிசிலேருந்து காங்கிரீட்டுடைய பாட்டம். காங்கிரீட் ஒரு 5 இருக்குது, 6 இருக்குது. நம்ம ஒரு 6ன்னு கணக்கு வச்சுக்கிறோம். அப்போ வந்து 11.25 அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகிறோம். 11.25 அடி மொத்தம் வந்து எல்லா காலத்துலேயும் மார்க் பண்ண போகிறோம். உங்களுக்கு மேலே பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இங்கே வந்து 1.25 அடி பீம் வர மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. அதனால் வந்து 11.25ல் ஒரு மார்க்கு, 10ல் ஒரு மார்க். 11.25 மார்க் ஏன் இப்போ நம்ம பண்ணிக்கிறோம்னா, நாளைக்கு சென்ட்ரிங் வேலை செய்யும்போது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை பண்ணிக்கிறோம். 10 அடி மார்க் எதுக்கு பண்ணுறோம்னா, அந்த செவுரு போகிறதுக்கான மட்டம் அதுதான். ஒரு இடத்துல வந்து கீழேருந்து அந்த மார்க் எடுக்கிறோம். ஒரு மூலையிலேருந்து 10, 11 ரெண்டையும் மார்க் பண்ணிட்டு அதை டியூப் லெவலில் ஃபுல்லாக மாற்றுறோம். எல்லாத்தையுமே மேலே போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எதனால் டியூப் லெவல் போடுறோம் அப்படின்னா, ஒரே மட்டம் அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ரூம்லையும் போடுறோம்னா பிசிசியில் ஏதாவது நம்மளுக்கு அரைஞ்சு ஒரு இன்ச்சு வித்தியாசம் இன்கேஸ் இருந்தால் அந்த லெவலுக்கு அது மாறி போகும். அப்படி மாறினது நீங்கள் செவுரு போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, பீம் அடிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா குத்தான் தான் போடுவாங்க. நார்மலாக ஆணி தான் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. பலகையில் வந்து 10 இன்ச்சுனா 10 இன்ச்சு ஆணி போட்டு கவுத்துருவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஆணி போட்டு அவங்க கவுத்துட்டே வரும்போது மட்டம் பக்கம் போகும்போது பார்த்திங்கன்னா இடைஞ்சலாக இருக்கும். தூக்கி ஏற்றுறது எல்லாமே இடைஞ்சலாக இருக்கும். இங்கே சைடில் பலகையில் செவுத்துல ஆணி போட்டாங்கன்னா எல்லாத்தையும் ஏற்ற முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து செவுரை வந்து நம்ம மட்டமாக கட்டிட்டோம்னாலே சென்ட்ரிங் அடிக்கும்போது நம்மளுக்கு சைடு வைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து ரூஃப் மட்டம் பார்க்கும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மட்டத்தை இப்போ உறுதிப்படுத்திக்கிறோம். மட்டத்தை உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து குத்தான் குச்சி போட்டு கொடுக்குறோம். கலவகணத்தை உறுதிப்படுத்திட்டு குத்தான் குச்சி போட்டு கொடுத்து, குத்தான் குச்சிக்காக தான் நூல் கட்டி வரிசை வரிசையாக கட்ட சொல்கிறோம். கல் நனைச்சி ப்ராப்பராக ஈரமாக இருக்கணும். கல் ஏற்கனவே போட்டு நனைச்சி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் கலவை வந்து மிக்சிங் ரேஷியோ அளந்து போட்டு பண்ணணும். 1:5ங்கிற ரேஷியோவில் இங்கே வந்து கலவை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி வந்து கலவை கல் கல் இடையில குழைக்கிறது வந்து நல்லா தண்ணி ஊற்றி குழைச்ச கலவையாக பேக் பண்ணணும். நீங்கள் வந்து கல் அடிக்கிட்டு அது மேலே கலவை போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. கலவையை குழவா வச்சு குழவா பேக் பண்ணி தரணும். இது வந்து கட்டடம் போடும்போது நம்ம சொல்கிற விஷயங்கள் தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். டாப் வரி வந்து குத்துக்கல்லில் போடணும். எல்லாமே நம்ம இப்போ மேலே போக போகிறோம், பார்க்க போகிறோம்.
7 ஃபீட்டில் வந்து லிண்டல். இந்த போர்ட்டிகோ மட்டும் 7 அடி 6 அங்குலத்தில் லிண்டல் மாதிரி கொடுத்து கொஞ்சம் மேலே தூக்கி அடிச்சிருக்கோம். எலிவேஷன் டிராயிங் போட்டிருக்கு. அதுக்காக தான் இந்த வேலைகள்லாம் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம்.
நீ தூக்கி போட போறா, கஷ்டமா இருக்கும் சொல்றதுக்கு இல்லையா?
யாரா அப்பா
போட போட போடு
அப்பா பண்ண யார் போடுவோம்?
போடு, வா இன்னொரு கல்லு போடு.
இது அவங்க கூட வேலை செஞ்சவங்களாச்சும் போடுவாங்க. நீங்க எடுத்து திரும்ப மூஞ்சில வந்து குத்திச்சுன்னா என்ன பண்ணுவ?
மாத்தி வச்சுக்குவா? மாத்திக்கிறேன் சார்.
எங்கே குத்தான வச்சு போட்டிருக்கீங்க?
இதோ வச்சுருக்கேன் பாருங்க சார், அந்தாண்டி மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க.
பண்ணியிருக்கீங்களா?
ஆ பண்ணியிருக்கேன்.
இல்லை லெவல் அது இதுவா?
ஆமாம் சார், இது லெவலு. இது வந்து ரூப் மட்டும் கீழே அது மார்க்.
இதுதான் ரூப் மட்டம்.
ஆமாம், இது ரூப் மட்டும். இது கீழே இப்போ நம்ம கல் வைக்கிறோம்.
இது வந்து பீம் பாட்டம்
ஆமாம், பீம் பாட்டம். கீழே வந்து 1 2 3 4 கல்லு சார்.
4 கல் இந்த எல் ஷேப்பில் மட்டும்.
ஆமாம், இந்த எல் ஷேப்புக்கு மட்டும் 4 கல்.
ஏன்னா இது பீமாக இருக்கிறதால.
ஏன்னா பீம் உயரமாக இருக்கிறதுனால ஒரு அடி உயரமாக இருக்குது, அதனால 4 கல்.
குத்தான வச்சு வந்து 2 கம்பிலையுமே மார்க் பண்ணியிருக்காரு. அப்படி இந்த வரைக்கும் மார்க் பண்ணியிருக்காரு, இந்த வரைக்கும் மார்க் பண்ணியிருக்காரு. கல் நினச்ச கல்லாக கொடுங்கப்பா. என்ன காஞ்ச கல்லை கொடுக்குறீங்க? ஏங்க எங்கே போட்டிருக்கீங்க? எத்தனை வரி வருது உங்களுக்கு?
7.
7 வரி.
1 2 3 4 5 6 7.
ம், அந்த பக்கம்
அந்த பக்கம் போட்டாச்சு. அப்படியே போங்க.
அப்படி அப்படி. இதில் நல்லா தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து பீம் பாட்டம், அதுக்கு அடுத்து குத்துக்கல், அதுக்கப்புறம் படுக்கைக்கல். மொத்தத்தில் வந்து நம்மளுக்கு 7 வரி 6 வரி படுக்கல், ஒரு கல் குத்துக்கல் வருது. இந்த வரி கணக்கு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ம், கத்திரி இதில் பாருங்கள், மேல் வரி வந்து குத்துக்கல் போட்டு அதுக்கப்புறம் வந்து 6 வரி படுக்கல் வர மாதிரி பண்ணியிருக்கு. இங்கே வந்து படிக்கட்டு வரதுனால அந்த பிட்டு மட்டும் விட்டுருக்குறோம். படி மார்க் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த பக்கம் போய். இப்போ வந்து அந்த ரூமுடைய அந்த 3 சுவரும் போட்டாச்சு. இந்த ரூமுடைய இந்த 3 பக்கம் போட்டாச்சு. அப்புறம் வந்து இந்த அவுட்ரு போட விட்ருக்கேன். இந்த அவுட்ரு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
காலத்துக்குள்ளே கலவை இருந்தால் க்ளீன் பண்ண சொல்லிடுங்க. இந்த மாதிரி ஓரத்தில் விழுற கலவையை வந்து க்ளீன் பண்ணிடணும் கையோட. காங்கிட்டு போடும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக டிஸ்டர்பாக இருக்கும்.
இல்லை சார், அது சுத்தம் பண்ணிட்டான், அதை கவனிக்க அந்த மூலையில இருந்தா பாரு.
இதை மட்டும் சுத்தம் பண்ணி விட்ருங்க. பண்ணு பண்ணு பரவாயில்ல.
நூல் ஏத்துனே போதுமா?
கட்டடம் போட்டு இந்த மாதிரி காலம் கேப்பில் வர கலவையை அதெல்லாம் க்ளீன் பண்ணிருக்காங்க பாருங்கள். அந்த காலம்லாம் நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் வந்து க்ளீன் பண்ணல. இதை கொஞ்சம் நம்ம இன்ஸ்பெக்ஷன் பண்ணி க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ க்ளீன் பண்ணுறது ஈஸி. நாளைக்கு க்ளீன் பண்ணால் கலவை டைட் ஆகிடும். இதே 2 நாள் க்யூரிங் பண்ணிட்டு க்ளீன் பண்ணோம்னா உளி சுற்றி வச்சு உடச்சா தான் க்ளீன் பண்ண முடியும். அதனால தான் அப்பப்போ அதை க்ளீன் பண்ணிக்கணும்னு சொல்கிறோம்.
கல்லு போட.
எப்போவுமே இந்த மாதிரி ஒரு லைன் வருதுன்னா ஒரு ஒரு பிட்டு தனித்தனியாக போடாமல் இந்த மாதிரி லைனில் நூலை கட்டி போடும்போது நம்மளுக்கு வால் வந்து ஒரே நேராக நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆட்டக்கூடாது.
அது மாதிரி ஆசு வச்சு கொடுத்துடணும். அளவுகள்லாம் ஆசு நம்ம வச்சு கொடுத்துட்டோம் முன்னாடியே. அளவு எடுத்து ஒரு ஒரு கல் வச்சு கொடுத்துருக்கோம் பாருங்கள். அங்கே கூட மேலே ஒரு கல் இருக்குது பாருங்கள், அது கூட ஆசு வச்சு கொடுத்துருவோம். இந்த பக்கத்து இந்த பக்கம் மெஷர்மெண்ட்டுக்கு ஆசு பார்த்து கொடுத்துட்டு அப்புறம் தான் நம்ம வைக்க விடணும். கல் வந்து கண்டிப்பாக நல்லா நனைச்சிருக்கணும், கம்ப்ளீட்டாக நனைச்சிருக்கணும். கலவை வந்து அளந்து போட்டு நம்மளுக்கு மிக்சிங் ரேஷியோ ப்ராப்பராக இருக்கணும். இந்த மாதிரி வந்து கலவை கலந்து அந்தந்த பக்கம் கலவை போடுறதுக்கு தனியாக ஆள் விட்டாச்சு. அவங்க வந்து கலந்து கொடுத்துருவாங்க. எடுத்து கொடுக்கும்போது வரிக்கு இடையில வைக்கிறதுக்கு தனியாகவும் கல் கல் பேக்கிங் பண்ணுறதுக்கு தனியாகவும் கொடுக்கணும். இப்போ வந்து இங்கே கொட்டிருக்கிறது பாருங்கள், கொஞ்சம் வந்து இது வந்து டைட்டாக இருக்கும். அப்போ தான் கல் வச்சா நிற்கும். அடுத்து வந்து பேக்கிங் பண்ணுறது நல்லா லிக்யூடாக நல்லா கரைச்சி வர மாதிரி இருக்கணும்.
நீ அப்படி போடப்பா சாமி, அங்கே யாராவது போடுறாங்களா பாரு.
ஒரு வரி முடியும் போதும் சந்து எசக்கோடுன்னு சொல்லுவோம், சந்து பூசி இந்த மாதிரி வந்து பாயிண்டிங் போடணும்.
வேணாமா?
அவுட்டர் சைடு வந்து இந்த மாதிரி ஹரிசாண்டல் வெர்டிக்கல் கூடும்.
விட்றீங்களா கேட்குறாங்க.
உள் சைடு வந்து இது கல் கொஞ்சம் வந்து சைஸ் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிற கல், அதனால் ஹரிசாண்டல் மட்டும் வச்சு நம்ம போட சொல்லுவோம்.
ஒரு கெண்டி போடு.
இதே கல் பர்ஃபெக்டான சைஸ் இருந்ததுன்னா டபுள் சைடுமே நம்ம ரெண்டு கூடுமே போடலாம், பிரச்சனை கிடையாது. சந்து பூசி கண்டிப்பாக கோடு போடணும். மேலே செய்கிறோம் அதனால் போட முடியாது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நம்ம ரூஃப் மட்டும் தான் கட்டிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து எசக்கோடுங்கிறது போடணும், போடக்கூடிய ஒரு விஷயந்தான். போட்டால் தான் பூச்சி வேலையப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பிணைப்பு நல்லா வரும், சூப்பராக வரும்.
வேற கெண்டி போடு.
எது அகலமாக வச்சுக்கிறான், அதான் வேணும். இந்த பிள்ளை
ஏய், கெட்டி வாங்கி போடு.
ஏறி போட. ஆ செண்டி கொஞ்சம் பெருசாக இருக்கு சரிங்களா? இங்கே இருக்கு. தூக்கி வச்சு நிற்கிறா.
இந்தாண்ணா.
மேலே ஏறணும் பாரதி. இந்த இந்த ஆஹா வாங்க முடியாது பாரதியா.
என்ன வாங்க முடியாதா?
ஒரு நில ஒரு ஏன் நீ எப்படி நவுத்தான் இங்கே பாரு.
அவங்ககிட்டயே கொடுங்க, உள்ள அங்கேயே படி.
ஆஹா இல்லை பாரதியா, ஒரு நிமிஷம். ஏன் இப்படி நவரி போச்சு?
வாங்க, நீங்க அங்கேயே வாங்கி மாமாட்ட வாங்கி கொடுத்தீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்து கொடுத்துருவோம். அங்கே ரெண்டு பேரும் அங்கே ரெண்டு பேரும்.
ஏன் இல்லை நீ ஏறி உட்காந்துக்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். எனக்கு மட்டும்.
ஏய், இந்த ரெண்டு கிலோ தள்ளு. தள்ளு.
உங்களுக்கு பழக்கம் இருக்கு.
இந்த இது என்ன இடைஞ்சலா இருக்குது?
ஏய் வாலி வேணாம், தூக்கி கீழே கிடச்ச
வேற இன்னொரு பண்டை எடுத்து கொடுங்க. அவங்க அங்கே எடுத்து போவாங்க, நீங்கள் கொடுங்க. குழி போட்டு தலை
மட்டம் கரெக்டாக இருக்குதா?
தலை களை வெட்டணுங்க எனக்கு. அம்பிகா மேலே களை
தள்ளு ஒன்று.
இந்தாங்க தலை தாங்க.
ஏய், செவுத்து மேலே பாண்டை வைக்கக்கூடாது.
அம்பிகா மேலே களை களை எனக்கு தாங்க. இருக்கா? களை வேணுமா?
ஆ.
இழுத்துங்க, ஃபுல்லாத்தையும் இழுத்துங்க. உங்க பக்கம் கலவை ஃபுல்லாத்தையுமே இழுங்க. ஒரு பாட்டு கலவை தண்ணி.
இதே நம்ம காலம் வந்து பெட்டி மாட்டி ஷார்ட்ரு போட்டு காங்கிட்டு போட்டிருந்தோம்னா அந்த காலத்துக்காக அணைச்சி நம்ம வந்து வரி வச்சுட்டு வரலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஆசு வச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு வரியும் வந்து தூக்கு பார்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வரி தூக்கு கரெக்டாக வந்துட்டுருக்கோம். ஏன்னா காலம் வந்து அடைச்சி போட போகிறோம். இது வந்து உயரம் கம்மியாக தான் வரும். நம்மளுக்கு ஒரு 2.5 அடி அந்த மாதிரி தான் வரும். அப்போ வந்து 2.5 அடி போடும்போது நம்மளுக்கு இங்கே பெட்டி அந்த மாதிரிலாம் கிடைக்காது. இதே இப்போ கோயம்புத்தூர், சென்னை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி பெட்டியெல்லாம் கிடைக்கும். நம்ம லிண்டலுக்கு மேலே ஷார்ட்ரு போட்டு கூட பெட்டி மாட்டலாம். இங்கே 2 அடி பெட்டி கிடைக்காது, 4 அடி தான் நார்மல் பெட்டி. அப்படி 4 அடி பெட்டியை மாட்டி 2 அடி காங்கிட்டு போகிறதுங்கிறது வேலை இந்த உயரத்தில் செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா சுவர் அடைச்சிட்டு கட்டிட்டு ரெண்டு பக்கமும் அடைச்சி காங்கிட்டு போகிறோம். ஆனால் அடைச்சி காங்கிட்டு போட்டு தான் ரூப் பீமுக்கு நம்ம சென்ட்ரிங் வேலையை ஆரம்பிக்க போகிறோம். அதுதான் எங்கேயுமே இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது. இதே நம்ம வந்து பெருநகரங்களில் செய்யும் போது நம்ம 2 ஃபீட்டாக இருந்தாலுமே காலம் பாக்ஸு வாடகை கிடைக்கும், எடுத்து நம்ம செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். 7 ஃபீட்டுக்கு மேலே மட்டும் இந்த மாதிரி அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பலகை வச்சு அதை அடைச்சி கவர் பலக்கு வச்சு கவர் பார்த்து சரி பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பீம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து நம்ம கவர் பார்க்கணும், இங்கேருந்தும் கவர் பார்க்கணும். அது மாதிரி அந்த வாட்டத்தில் போய்ட்டு அங்கேருந்தும் கவர் பார்க்கணும். கவர் பார்த்து தான் இந்த காயிண்ட்லாம் போடணும். அன்றைக்கி நம்ம அதை கவர் பார்க்குறதுல ஏதாவது கொஞ்சம் விட்டுட்டோம்னா இந்த லெவலுக்கு மேலேயும் கவர் பிரச்சனை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த விஷயங்களையும் நம்ம இதில் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ நம்ம லிண்டல் மட்டத்துக்கு மேலே சோறு போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்து லிண்டல் ப்ராப்பராக போட்டு எல்லாம் சைடு பிரிச்சுட்டு ஒரு 2-3 நாள் க்யூரிங் விட்டு நம்ம வேலை ஆரம்பிக்கலாம். தேவையான அளவுக்கு கல் இதெல்லாம் நம்ம வந்து வச்சுருக்கணும், ஏற்றி வச்சுக்கணும். ஆட்கள் இந்த மாதிரி ரெடியாக இருந்தாங்கன்னா இன்றைக்கி ஒரு 5 கொத்தனார் இருக்காங்க. இங்கே இருந்தாங்கன்னா நம்ம ப்ராப்பராக மேலே தூக்குண்டு விட்டு ஒரு பக்கம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மூலை மட்டம் பார்த்த சைடு இப்போ வந்து எங்களுக்கு வந்து இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சைடும் இந்த அவுட்டர் சைடு தான் மூலை மட்டம். அதனால் இந்த இதை வந்து கீழேருந்து தூக்குண்டு விட்டு எடுத்துகிட்டு அதுக்காக வால் எடுத்துகிட்டு இது வந்து ஒரு ஒரு வாலுமே மெஷர்மெண்ட் பார்த்துக்கிறோம். ஆப்செட் பார்த்து பார்த்து மெஷர்மெண்ட் வச்சு ஆஸ் பண்ணி கொடுத்துட்டு ஆஸுக்காக வந்து போடுறோம். ஃபஸ்ட்டு வேலையாக வந்து இந்த மாதிரி ரூப் பீமும் ரூப் டாப் காங்கிட்டுடைய மட்டத்தை கட்டுறோம். அது மாதிரி பீமுடைய பாட்டத்தை மட்டத்தை கட்டுறோம். அதுக்கப்புறம் குத்தான் குச்சி வச்சு மார்க் போடுறோம். குத்தான் குச்சி மார்க்கு இந்த ஓரத்தில் இருக்குது. குத்தான் குச்சி மார்க் போடுறோம். இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து குத்தான் குச்சி மார்க் ஒன்று ஒன்றுக்கும் போடுறோம். ஒயிட்னர் வச்சு போட்டோம், அதனால் அழையாது, தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இங்கே ஒயிட்னர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒயிட்னர் வச்சு கோடு போடும்போது மெலிசாக வரும் கோடு, லெவல் நம்மளுக்கு கரெக்டாக வரும். நாளைக்கு செய்கிறப்பையும் அந்த அளவு அப்படியே இருக்கும். ரூஃப் அடிக்கும் போதும் அந்த அளவு அப்படியே இருக்கும். இந்த ரூப் டாப் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம பீமுக்கு இறக்கி அடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். கல் வந்து ப்ராப்பராக நினச்சி கலவை நல்லா குழச்சி கொடுத்து கட்டணும். டாப்பில் வந்து குத்துக்கள் போடணும். குத்தன் குச்சிக்காக தான் கரெக்டாக செய்யணும். வரிக்கு வரி மட்டைக்கோல் அணைக்கணும். வரிக்கு வரி பக்காவாக அளவு லெவலு தூக்கு எல்லாமே பார்க்கணும். இது மாதிரி சீல் கல்லாக இருந்ததுன்னா சீல் மேல் பக்கம் வைக்கணும்.
வயர் கட் பிரிக் யூஸ் பண்ணுறோம்னா சீல் வர்றது கிடையாது. அது எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அதுலேயும் அவுட்டரில் அந்த கோடு வர்றதை வந்து அவுட் சைடில் வச்சு பண்ணணும், பூசும்போது கிரிப்பாக இருக்கிறதுக்காக. கட்டி முடிச்சதுக்கப்புறம் சந்து பூசிட்டு எச கோடு போடணும். கல் ப்ராப்பரான சைஸாக இருந்ததுன்னா டபுள் சைடுமே டபுள் கோடு போடலாம். கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறதுல நூல் கட்டுற பக்கம் சுத்தம் சைடு மட்டும் டபுள் கோடு போட்டு உள் சைடு சிங்கிள் கோடாவது மினிமம் போடணும். கவனிச்சிக்கணும். வேலைகள் வந்து தரமாக திருப்தியாக வந்துடணும். க்யூரிங் பண்ணணும். ஒரு 2-3 நாள் க்யூரிங் பண்ணிட்டு காது ஓட்டை அடைக்கலாம். காது ஓட்டை அடைச்சி காங்கிட்டு போட்டு தான் நம்ம ரூஃப் சென்ட்ரிங் ஒர்க் ஆரம்பிக்கணும். இதுதான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இந்த ஸ்டேஜில் அரைக்கல் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உள் பக்கம் யூஸ் பண்ணலாம். இல்லை இப்போ யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அரைக்கல் யூஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி நெட்டாயம் போடுற வரியில் வந்து சுத்தம் இருக்கிற சைடு வந்து முழுக்கள் வச்சுட்டு உள் சைடு வந்து இந்த மாதிரி அரைக்கலை வந்து கொஞ்சம் விட்டு விட்டு வைக்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக வைக்காமல் சென்டர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், அரைக்கல் மீந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ கல் இருக்குது, இங்கே இவ்வளோ கல் இருக்குது, இங்கே வந்து அரைக்கல் இவ்வளோ இருக்குது. இந்த கல்லெல்லாம் யூஸ் பண்ணலாம், நிறைய வேஸ்டேஜ் வரும். இதே நம்ம கல் நல்லா குவாலிட்டியாக போக போக அந்த அரைக்கல் வேஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு உடையிறது கொஞ்சம் குறையும். அப்போ வந்து அந்த விகிதங்களை நம்ம குறைச்சிக்கலாம். ஆனால் அரைக்கல் வந்துன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். 9 இன்ச்சு வாலில் டாப்பில் 2 வரி விட்டுட்டு பாட்டத்தில் ஒரு வரி விட்டுட்டு மீதி இடைப்பட்ட வரியெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். அது வந்து கட்டாயத்தில் வைக்க முடியாது. இந்த மாதிரி நெட்டாயம், அதாவது ஸ்ட்ரெச்சரில் தான் நம்ம வச்சுக்க முடியும். ஹெட்டரில் வைக்க முடியாது. ஹெட்டர் வந்து ஃபுல்லாக வரும். அதனால் ஹெட்டர் வரியில் வைக்க முடியாது. ஹெட்டருங்கிறது இந்த கல். இது மாதிரி வரியில் அரைக்கல்லை நீங்கள் பயன்படுத்த முடியாது. இப்போ இதுவே நீட்டாக இருக்கிறதுல வந்து வெளிப்பக்கம் ஃபுல் கல் போட்டு உள் பக்கமாக இந்த அரைக்கல்களை பயன்படுத்தி நம்ம அந்த வேஸ்டேஜை குறைச்சிக்கலாம். இது ஒரு விஷயம் இந்த இடத்துல நம்ம உங்களுக்கு சொல்ல வேண்டியது. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து லிண்டலுக்கு மேலே கட்டடம் கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கட்டுமான தளத்துலேருந்து நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு வீடு கட்டுறவங்களும் சின்ன சின்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏன் இந்த ஸ்டேஜை இப்படி எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வர ஒரு இன்ஜினியரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதை ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஒரு தரமான கட்டுமானத்தை கட்ட முடியும் அப்படிங்கிறதால இந்த விஷயங்கள் பகிர்ந்துக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.